nagapattinam மாவட்டம் நாகூரை அடுத்த வடக்கு பால்பண்ணைச்சேரி பகுதியைச் சேர்ந்தவர் திருநங்கை ரக்ஃபியா. சிறு வயதிலேயே திருநங்கையாக மாறிய இவர் திருநங்கைகளுக்கான அழகி போட்டியில் சாதிக்கும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். அழகு கலையில் ஆர்வம் கொண்ட அவர் பெங்களூரில் அழகு கலை நிபுணர் படிப்பை 8 மாதங்கள் படித்து அந்த துறையிலேயே பயணிக்க தொடங்கியுள்ளார். தொடர்ந்து அழகு நிலையத்தில் மாத ஊதியத்திற்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில் வேலை செய்து கொண்டே பல்வேறு அழகி போட்டிகளில் பங்கேற்று சாதனை முயற்சியில் ஈடுபட்டு வந்தார். அதன் பலனாக கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று இந்தியா முழுவதும் பல்வேறு சாதனைகளை படைத்து வந்துள்ளார். அதன்படி புதுடெல்லியில் நடைபெற்ற Philippines, Germany, Malaysia, Brazil, Cambodia, Thailand, Nepal உள்ளிட்ட 15 நாடுகள் கலந்து கொண்ட திருநங்கைகளுக்கான உலக அழகி போட்டிக்கான மிஸ் யூனிவர்ஸ் டிரான்ஸ் போட்டியில் இந்தியா சார்பில் பங்கேற்ற ரக்ஃபியா 3ஆம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. மேலும் தனது லட்சியமாக உலக அளவிலாக போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் எனவும் திருநங்கைகளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.
ஒரு செலிப்ரிட்டி தான் இவங்கெல்லாம், சோசியல் மீடியா செலிப்ரிட்டி. அப்போ வந்து அவங்க எல்லாம் எனக்கு வந்துட்டு டான்ஸு இன்டர்நேஷ்னல் மாடல்னு சொல்லிட்டு இந்த மிஸ் யூனிவர்ஸு டான்ஸில் வந்துட்டு நான் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண போகும்போது எனக்கு வந்து லேடி பாய் அவார்ட்ஸ் கொடுத்தாங்க. அப்புறம் இது வந்துட்டு எனக்கு வந்துட்டு பூனேல வந்துட்டு செலிப்ரிட்டி அவார்ட்ஸ் கொடுத்தாங்க. இது செலிப்ரிட்டி ஹேட்டர் கையால் வாங்கினது. ஃபோர்த் மினிட் லாஸ்ட் டைம் போன மாதம் லாஸ்ட் மந்தில் கிடச்சி. இந்த ட்ராஃபி தான் மிஸ் யூனிவர்ஸில் வந்துட்டு வாங்கினது. மிஸ் யூனிவர்ஸ் டான்ஸில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணி இந்தியா 2 என்னோட இந்தியா பேட்ச் வந்து இது India 2 Miss Universe dance India 2. அது வந்துட்டு நான் வந்து நல்லா வாக் பண்ணேன், பெஸ்ட் வாக் பண்ணேன், பெஸ்ட்டு கேட் வாக் வந்து கிடச்சிச்சு. அந்த டைட்டிலும் கிடச்சி. அப்புறம் வந்துட்டு என்னோட டாப் 3யோட டைட்டில் இதுதான். டாப் இந்த ரெட் சேஸ் தான் என்னோட டாப் 3 சேஸ் வின்னரோட சேஸ். க்ரௌனு 2 கிடச்சிச்சு எனக்கு.
இன்டர்நேஷ்னல்.
இன்டர்நேஷ்னல் க்ரௌனு. இதோட வீடியோஸ் இருக்குது, அந்த க்ரௌனோட வீடியோஸ் இருக்குது. ஸ்டேஜில் இந்த க்ரௌனு எனக்கு வைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு சிங்கிள் க்ரௌன் கிடச்சி, எனக்கு டபுள் க்ரௌன் கிடச்சி. ஏன்னா பெஸ்ட் ரேம்வாக்கோட கேட் வாக்கோட க்ரௌன் இது, இது டைட்டிலோட க்ரௌனு, ரெண்டுமே கிடச்சிச்சு. அப்புறம் ட்ராஃபி. அப்புறம் வந்துட்டு ஏன்னா இது மிஸ் யூனிவர்ஸ் டான்ஸ் வந்து ஒரு வருஷமாக நான் கலந்துக்கிட்டு அதில் ஓட்டிங், அப்புறம் வந்துட்டு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ, அப்புறம் வந்து சைட் காஸ்டியூம் வீடியோ எல்லாம் வந்து நான் இங்கேருந்து ஷூட் பண்ணி எல்லாம் அவங்களுக்கு மெயில் அனுப்பினேன். அதில் எனக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் வந்து tamilnadu நம்ம nagapattinam டிஸ்ட்ரிக்ட்லேருந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃபேமிலி எல்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா ஓட்டிங் வந்து எனக்கு வந்துட்டு 6 மாதம் நடந்துருந்துச்சு. 3 மந்த்துக்கு ஒரு ஒரு வாட்டி ஓட்டிங் இருந்தாங்க. அப்போ வந்து ஓட்டிங்கில் வந்து டாப் 4 வந்தேன் நான். டாப் 4 வந்து அதில் எனக்கு மார்க் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் நிறையா இந்த ஈவெண்ட் மிஸ் யூனிவர்ஸ் போகிறது மாதிரி நிறைய ஈவெண்ட்டில் போய் கலந்துக்கிட்டேன். அதில் வந்துட்டு கெஸ்ட்டாக அப்புறம் அவார்ட்ஸ் இதெல்லாம் கிடைக்கும் போது அதெல்லாம் அவங்க சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சப்போர்ட் நிறைய பேர் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் மிஸ் யூனிவர்ஸ் பேஜ்லேயும் நிறையா அந்த ஃபோட்டோஸ்லாம் நான் வந்துட்டு போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு திருநங்கை வந்து நிறைய டைட்டில் வாங்கியிருக்கேன். இன்ன வரைக்கும் 25 டைட்டில் வாங்கியிருக்கேன். அவார்ட்ஸ் ஒரு 15 அவார்ட்ஸ் போல் வாங்கியிருக்கேன். அதுனா இருந்தாலும் இன்டர்நேஷ்னல் இப்போ பேஜனில் நிறைய நம்ம வின் பண்ணியிருந்தாலும் மிஸ் யூனிவர்ஸ் டான்ஸுங்கிறது ஒரு திருநங்கைகளுக்கு வந்துட்டு ஒரு பிரபஞ்ச அழகி மாரி. அதோட நம்ம கலந்துக்கிட்டு அதில் ஒரு டைட்டிலாவது கிடைக்காதுன்னு ஒரு ஒரு ஆள் ஏங்கிட்டு இருப்பாங்க. அதில் டாப் 3யோட டைட்டில் கிடைச்சும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் திருநங்கை சமுதாயத்தில் உள்ளவங்க, எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க தான் அவங்களோட சப்போர்ட்டால் தான் இந்த அளவுக்கு இந்த இடத்துக்கு என்னால் வர முடிஞ்சிச்சு.